ஸ்ரீ குருப்யோ நமஹ. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க, ஐஸ்வர்யம் பெருக, கெட்ட சக்திகள் விலக எளிமையான ஆன்மீக பரிகாரம். நம்மளுடைய வீடு அப்படின்றது நம்ம வசிக்கக்கூடிய கோவில். அந்த கோவில் சுத்தமாக இருந்ததுன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கும். முன்னாடியெல்லாம் நம்மளுடைய வீட்டிலெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடை ஃபுல்லாக சுத்தமாக அலம்பி விட்டு சுவாமி கிட்ட கோலம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. இப்போ எல்லாரோடைய வீட்லேயும் டைல்ஸு, மார்பிள், கிரானைட் அப்படின்னு வந்ததுனால அலம்பி விட முடியறதில்லை. நம்மளுடைய வீடு அப்படின்றது எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். வீடு சுத்தமாக இருந்தால்தான் மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கும். காலையில சூரிய உதயம் அந்த சமயத்திலையும் மாலையில சூரிய அஸ்தமனம் ஆற சமயத்திலையும் மகாலட்சுமி ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து அனுகிரகம் செய்வதாக கூறப்படுகிறது. அதனாலதான் காலையில ஆறு மணிக்கு முன்னாடி வீட்டில் பூஜை ரூம்ல தீபம் ஏற்றி வைக்கணும், சாயந்தரம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சமயத்தில் வீடு சுத்தமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. எல்லாருடைய வீடையும் அலம்பி விட முடியாத காரணத்தால தொடச்சின்னு இருக்கா. டெய்லியும் வந்து அந்த டைல்ஸ் கிளீன் பண்ணக்கூடிய லிக்விடை போட்டு தொலைச்சின்னு இருக்கா. முடியாதவா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது தொலைச்சின்னு இருக்கா. இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இந்த துடைக்கக்கூடிய சமயத்தில் இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சு துடைப்போம் இல்லையா, அதில் ரெண்டே ரெண்டு கல் உப்பு சேர்த்துக்கணும். நம்ம வீடு துடைக்கும் போது கல் உப்பு சேர்த்து அந்த தண்ணியினால வீடு துடைச்சோம்னா மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கும், கெட்ட சக்திகள் விலகும். ஏன்னா கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமியோடைய அம்சம், சமுத்திரத்திலேருந்து வரக்கூடியது. தங்கத்துக்கு எவ்வளவு ஒரு பெரிய சுத்தமான பொருள் அப்படின்னு சொல்றோமோ அதை விட பல மடங்கு சுத்தமான பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு பரிகாரம் சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவா பார்த்துட்டு அதன்படி பரிகாரம் செஞ்சுக்கலாம். நெகட்டிவ் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்லுவா, எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவா, அதெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாசத்துலலாம் ஈக்கள் நிறையா மிக்கும், ஈ நிறையா வரும். அப்போ உப்பு தண்ணியை அந்த இடத்துல தெளிச்சோம்னா ஈ வராதுன்னு சொல்லுவா. ஏன்னா அந்த கல் உப்புக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்கு. இந்த கல்லுப்பை நீரில் போட்டு நம்மளால முடிஞ்சதுன்னா டெய்லியும் வீட்டில் தொடச்சி விடலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னைக்காவது தொடச்சி வீடு சுத்தமாக வச்சோம்னா மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த ஆன்மீக பரிகாரத்தை செஞ்சு லக்ஷ்மி கடாட்சத்தோட வாழ்க்கையில வளமோடும் நலமோடும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.